அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது சவுதி அரேபியாவில் இந்திய உம்ரா யாத்ரீகர்கள் சென்ற பஸ்ஸு எரிபொருள் டேங்கர் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் 42 பேர் உயிரிழப்பு. சவுதி அரேபியாவில் டீசல் கொள்கலன் லாரி மீது பேருந்து மோதிய விபத்தில் இந்தியாவைச் சேர்ந்த 42 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்தியாவில் தெலுங்கானா ஹைதராபாத்தில் இருந்து சவுதி அரேபியாவிற்குள் உம்ரா புனித பயணம் மேற்கொண்ட பேருந்தே விபத்துக்குள்ளானது. பேருந்து தீப்பிடித்து எரிந்ததில் 42 பேர் உயிரிழந்துள்ளதாக முதல் கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீட்பு குழுக்கள் சம்பவ இடத்தை அடைவதற்குள் பேருந்து முழுவதுமாக எரிந்துவிட்டதாகவும் உடல்களை அடையாளம் காண்பது கடினம் என்றும் சவுதி அரேபியா மீட்பு படையை சேர்ந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் ஒருவர் மட்டுமே உயிருடன் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவரின் நிலையும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களின் புனித நகரமாக கருதப்படும் மெக்காவுக்கு உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து புனித ஹஜ் புனித யாத்திரை செல்வது வழக்கம். அந்த வகையில் சமீபத்தில் புனித பயணம் மேற்கொண்ட பொதுமக்கள் சவுதி அரேபியா மெக்கா நகரில் இருந்து மெதினா நோக்கி பேருந்து சென்று கொண்டிருந்தது. அந்த பேருந்து அதிகாலை 1:30 மணி அளவில் திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் எதிரே வந்து கொண்டிருந்த டீசல் லாரி மீது பயங்கர வேகத்துடன் மோதியுள்ளது. இதனால் அந்த பேருந்து தீப்பற்றிய அடுத்த சில நிமிடங்களில் ஒட்டுமொத்த பேருந்துக்கும் மளமளவென தீ பரவியது. இந்த விபத்தில் ஹஜ் புனித பயணம் மேற்கொண்ட 20 பெண்கள், 11 குழந்தைகள் உட்பட 42 பேர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். விபத்துக்குள்ளான பேருந்தில் மொத்தம் 43 பேர் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. அதில் 42 பேர் உயிரிழந்த ஒருவர் மட்டுமே தப்பியிருக்கிறார். மேலும் விபத்து நடந்த நள்ளிரவு என்பதால் பயணிகள் அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்துள்ளனர். அவர்கள் நிலைமையை உணர்ந்து வெளியே வருவதற்குள் மளமளவென தீ பரவி விபத்து ஏற்பட காரணமாயிற்று. இதனிடையே இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்த 42 பேரும் இந்தியர்கள் என்றும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அவர்கள் அனைவரும் மெக்காவுக்கு சென்று உம்ரா சடங்குகளை முடித்துவிட்டு மெதினாவுக்கு திரும்பும் போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் தெலுங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத்தில் இருந்து புனித பயணம் மேற்கொண்டவர்கள் என முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக இன்னும் அதிகாரப்பூர்வ அரசு தகவல் வெளிவராத நிலையில் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி மத்திய அரசின் வெளியுறவுத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டிருப்பதாகவும் விபத்து தொடர்பான தகவல்களை ஒருங்கிணைக்க அறிவுறுத்தியதாகவும் தெலுங்கானா அரசு தெரிவித்துள்ளது. இது பற்றி குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்க சவுதி அரசு கட்டுப்பாட்டு அறை ஒன்றை அமைத்துள்ளது. இதன்படி விபத்தில் சிக்கியவர்களின் குடும்பத்தினர் 7997959754, 9912319545 என்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து ஹஜ் பயணம் மேற்கொண்ட 42 இந்தியர்கள் பஸ் லாரி விபத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திப்போம். டெல்டா 7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.